மறுபடியும் கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு பிரச்சனையா அப்படின்னு பயப்பட வேணாம். இது பயமுறுத்துறதுக்கான வீடியோ இல்லை. இப்போ நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில ஒரு இந்திய மாணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை டீபோர்ட் பண்ண போறாங்க, நாடு கடத்த போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கும். அதனுடைய முழுமையான விவரம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். ட்ரம்போட ஆட்சி தொடங்கியதிலிருந்தே அதிரடியான அறிவிப்புகள் ஒரு பக்கம், இன்னும் சில சைட்ஸ் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு பதட்டமான சூழலும் உருவாச்சு. அதற்கு காரணம் அவர் கொண்டு வரக்கூடிய தடாலடியான முடிவுகள். அதுல இந்தியர்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமா, கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிறது தினமுமே எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. இதை நீங்களும் உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்படியான ஒரு பரபரப்பான சூழல்ல தான் இன்னைக்கு இந்த செய்தி வந்திருக்கு. டெல்லியை பூர்வீகமாக கொண்ட பதர்கான் சுரி அப்படிங்கிறவர் அமெரிக்காவின் உள்துறை அமைச்சகத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் ஏன் கைது செய்யப்பட்டார்? அவர் ஒரு கிரீன் கார்டு ஹோல்டர் ஆச்சே, அவரை ஏன் நாடு கடத்த போறாங்க அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து எல்லார் முன்னாலேயும் வைக்கப்படுது. ஆனால் அதற்கான காரணமாக அமெரிக்க உள்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத செய்திகளில் பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில பதர்கான் சூரி ஒரு ஆராய்ச்சி மாணவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே வகுப்புகளும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் நீண்ட காலமாக அங்கே இருக்கக்கூடியவர் தான். அவருடைய மனைவி அமெரிக்க சிட்டிசனாக இருக்காங்க. இவர் கிரீன் கார்டு ஹோல்டர். இவர் டெல்லியில் ஜேஎம்ஐ யூனிவர்சிட்டியில் படித்தவர். அங்கே பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் america போகிறாரு. அமெரிக்காவில் ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க அமெரிக்கன் சிட்டிசன் தான். ஆனால் அவங்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது பாலஸ்தீனம். இவங்க ரெண்டு பேருமே காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 2014 டெல்லியில தான் இவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. இவர் மேலே என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, இவர் பல்கலைக்கழக வளாகத்துக்கு உள்ள ஹமாஸ் ஆதரவு நிலைப்பாட்டோட சில பிரச்சாரங்களை பண்ணாரு. இது அமெரிக்க நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரானது, அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அமெரிக்க உள்துறை அமைச்சகம் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி சில தினங்களுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும், ரஞ்சனி ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற மாணவி, அவங்களும் இந்தியாவை சேர்ந்தவங்க. அவங்க கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ப்ரோ பாலிஸ்தீன் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோட அவங்களுடைய விசாவும் ரத்து செய்யப்பட்டது. அவங்கள நாடு கடத்தலாம் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் அவங்கள தொடர்பு கொள்ளும் போது அவங்க ஏற்கனவே அந்த விஷயம் தெரிஞ்சு அங்கிருந்து டீபோர்ட் ஆகி கனடாவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருந்தது. அப்பவே அது இந்தியர்கள் பலருக்கும் இந்த நியூஸ் அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு. உண்மையில் என்ன நடக்குது, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க போயிருக்கவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா, trump அவங்களையெல்லாம் குறி வச்சு தான் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது.
ஆனால் அமெரிக்காவினுடைய உள்துறை அமைச்சகம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இங்க படிக்க வரவங்களுக்கோ அல்லது வேலை செய்ய வரவங்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் இல்லை தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள், அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், இவங்க மேலதான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அவங்களும் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அந்த வகையில தான் கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் பதர்கான் சூரி மேல இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய விசாவும் ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அவர் விரைவில் நாடு கடத்தப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிரச்சனையை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போறாங்க. அதுல சூரி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரியனுடைய மனைவி ஒரு பாலஸ்தீனியர் என்பதனால அவரை குறிவைத்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அவர் எந்த ஒரு தவறும் செய்யல அப்படிங்கிறது அவர்கள் தரப்புல அவங்க கொடுக்கக்கூடிய பெட்டிஷனா இருக்கு. அதே நேரத்துல பதர்கான் சூரி ஜார்ஜ்டவுன் யூனிவர்சிட்டியில என்ன வகுப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, தெற்கு ஆசியாவில் பெரும்பான்மைவாதம், சிறுபான்மையினர் உரிமைகள் தொடர்பான பாடப்பிரிவுகளை அவர் அங்க நடத்திட்டு இருந்திருக்காரு. ஒரு பக்கம் ஆராய்ச்சி மாணவர், இன்னொரு பக்கம் பாடம் நடத்தக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு அங்க இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கைது செய்யப்பட்டது எங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவர் வீட்டில் இருக்கும்போது அடையாளம் தெரியாத உள்துறையை சார்ந்த அதிகாரிகள், அவங்க பேரோ அவங்க என்ன டெசிக்னேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல, உள்துறை அமைச்சகத்தை சார்ந்த அதிகாரிகள் அங்கே வந்திருப்பதாகவும் அவங்களோட என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் இருக்கும் இல்லையா, அவங்க தான் கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மீடியா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லுது. விர்ஜீனியால இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில இருந்து தான் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருடைய விசா ரிவோக் பண்ணப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை பெருசாயிருச்சு, இந்தியன் மீடியாஸ்லையும் இது நியூஸா வந்துருச்சு, அமெரிக்க ஊடகங்களையும் செய்தியானதுனால உள்துறை அமைச்சகத்தினுடைய துணை செயலாளர் ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து தீவிரவாத அமைப்போடு தொடர்புல இருந்திருக்கிறாரு, ஹமாஸ் ஆதரவு கேம்பெயின் அவர் மாணவர்களுக்கு இடையே பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பண்ணியிருக்காரு, அதை எப்படி அமெரிக்க அரசாங்கம் பொறுத்து கொள்ளும் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இதுல இன்னும் சில கூடுதலான தகவல்களை சொல்றாங்க. அதாவது சூரியனுடைய மாமனார் இருக்கார் இல்லையா, அவர் ஹமாஸோடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டரா இருந்தாரு. காசால ஹமாஸினுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டரா இருந்தாரு. அந்த அடிப்படையில தான் இவருக்கும் தீவிரவாத தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இவர் அந்த ப்ரோ பாலஸ்தீன் நடவடிக்கைகளில் ஈடுபடுறாருங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது அமெரிக்க உள்துறை அமைச்சகத்தினுடைய விளக்கமாக இருக்கிறது. கைது செய்யப்பட்ட அவர் அடுத்து எங்கே கொண்டு செல்லப்படுவார், அடுத்த சட்ட ரீதியான நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போதைக்கு அவர் வந்து இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக முறையான சட்ட அனுமதிக்கு பிறகு டெக்சாஸ்ல இருக்கக்கூடிய டிடென்ஷன் சென்டர்ல அவர் அடைத்து வைக்கப்படுவார் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம், கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ், அதாவது எல்டர்லி பீப்புள் இருக்காங்கல்ல, வயதானவர்கள். இப்போ நம்ம இந்தியாவில் இருப்பாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுடைய குழந்தைகள் அங்கே போய் america வில் படித்து செட்டில் ஆகிருப்பாங்க. வயதான பெற்றோராக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, america வில் அவங்களுடைய குழந்தைகளோடு கொஞ்ச நாள் இருந்தாலும் இந்தியாவில் அவங்களுடைய வீடு சொத்தெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே america வில் வின்டர் சீசன் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்குன்றதுனால அந்த காலகட்டத்தில் மட்டும் இந்தியாவுக்கு வந்துட்டு இங்கே தங்கிட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து அங்கே போகிற மாதிரியான பிளான்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அப்படி இந்தியாவுக்கு வந்துட்டு போகக்கூடியவர்கள் ஈவன் அவங்க கையில் வந்து கிரீன் கார்டு இருந்தால் கூட அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்களுடைய கிரீன் கார்டை வந்து விட்டு கொடுக்கறதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க அப்படிங்கிற நியூஸையும் நம்ம பார்த்துருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது தான் இந்த கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஒரு permanent resident தான் பார்க்கப்படுறாங்க. america வை பொறுத்த வரைக்கும் permanent resident இருந்தாலும் அவங்க வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு இந்த நாட்டை விட்டு வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மீண்டும் நாட்டுக்கு உள்ளே வரும்போது அதற்கான ப்ரொசீஜர் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி வரலாம். ஒருவேளை america வழங்கக்கூடிய அந்த நாட்களுக்கு மேலே வெளியில இருந்தாலும் கூட அப்பீல் பண்ணி முறையான நீதிமன்றம் மூலமாகவோ அல்லது சட்ட ரீதியாகவோ அவர்களுக்கான உரிமையை பெற முடியும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சட்ட நிபுணர்கள் சொல்றாங்க. நீங்க ஒருவேளை இந்த வீடியோவை america ல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே கிரீன் கார்டு ஹோல்டர்ஸுக்கு எந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.